நான் புற்றுக்குள்ளே தான் வளர்ந்து பாம்பாக நான் பாம்பாக அவதரித்தேன். சபாஷ்.
வச்சிருக்கம்மா.
அப்படி பூமியிலே பிறந்து புற்றுக்குள்ளே சர்வ நாகமா வளர்ந்து வந்தேன். அப்படி வளர்ந்து வர தருவாயிலே நான் யாருடைய தங்கை, எப்பேற்பட்டவள், என்ன எப்பேற்பட்டவள்? இந்த உலகம் இருக்கின்றதே ஓர் முட்டை வடிவத்தில் இருந்தது. அப்படி முட்டைக்குள் இருக்கோ நான் கருவாக தரித்து ஓம் என்ற பிரணத்துடன் பிறந்தேன். சூளம் ஒரு கையில், சூலபாசம் ஒரு கையில், அக்கினி கபாலம் ஒரு கையில், வில்லும் ஒரு கையில், வீர சாட்டை ஒரு கையில், தாய் சங்கு சக்கரம் அப்படி கதா.
ஆ. ஓ ஆ ஆ ஏய்
இப்படி இருந்த போதிலோ இந்த சக்தியாகப்பட்டவள் இந்த சபைக்கு வருவதாக வந்திருப்பது தாய் அம்மாதான்.
ஏய் யாரு? யார் அம்மா? யார் அம்மா வந்துக்கிறேன்? என்னன்னு தெரியல. காட்டாரியா, பிசாச்சியா, பூதமா, நீ யாருன்னு தெரியலையே. ஓ ஓ
இந்த சபைக்கு முன்பதாக வந்திருப்பது அம்பாள். எப்பேற்பட்டவள், என் வீரம் என்ன, என் விவேகம் என்ன, பராக்கிரமம் என்ன, என் கோபம் தான் என்ன, என்னன்னு தெரியாது.
எப்படியா பட்டவன்? வீரம் என்ன, விவேகம் என்ன, பராக்கிரம் என்ன, கோபம்னா என்ன எனக்கு தெரியாது.
தெரியாது தெரியாது தெரியாது.
அம்மா, என்னம்மா உன் கோவம் என்கிட்ட காட்டுறியம்மா? ஊர் மக்கள் மேல காட்டாதேம்மா. ஆமா அம்மா, ஒண்ணுதான் கட்டி நம்ம கூப்பிடுறோம்.
என்னது
ஆடி மாசம் என்ன குறை வைக்கிறோம் உங்களுக்கு?
குறை வைக்கிற?
ஓ, எப்படி பிறந்த சொன்னா தெரியும்.
நான் எப்படி பிறந்தேன் தெரியுமா? இந்த உலகத்திலே முதல் முதலாக தோற்றமாகி ஓம் என்ற பிரணத்தோட பிறந்து அப்படி பிறக்கூட காலத்திலே எனக்கு காமாசை அதிகமாகிவிட்டது.
ஏய்
என்னது?
காமாசு.
ஆமாண்ட பையா, காமாசை அதிகமாகிவிட்டது. அப்படி காமத்தை அடக்க வேண்டுமானால் நான் என்ன பண்ண?
என்ன பண்ண?
என்னை போறவே ஒரு ஆண்மகன் வேண்டும், என் இன்ப சுகத்தை தீர்க்க வேண்டும்.
ஆண்மக வேணுமே.
நான் பெண்ணாக பிறந்து விட்டேனே, என்னடா பண்றது அப்படி என்று மனதிலே எண்ணிக்கொண்டு அது இருக்கும்படியான ஒரு ஆண்மகனை உற்பத்தனை செய்ய வேண்டும்.
என்ன பண்ணீங்க? எண்ணி கொண்டு ஆமா,
முதல்ல ஏன் சொல்றேன்னா, ஆம்பளை பிறக்கல இந்த உலகத்துல.
உலகத்துல.
ஆமா, இந்த பூமி இருக்குதே உலகம். கல்யாணம் பார்க்கணும்னா இன்னைக்கு என்ன எடுத்துக்கலாம்? தமிழ்நாடுங்கிறான். இன்னைக்கு நம்ம இருக்கிறது தமிழ்நாடு.
தமிழ்நாடு.
அப்புறம் சொல்ல போனா இன்னும் என்ன என்னடா இருக்கு?
எல்லா நாடுமே இருக்குது.
ஆப்பிரிக்கா இருக்குங்கிறான், லண்டன் இருக்குங்கிறான், ஏன் எங்க எங்கேயோ நாடு இருக்குங்கிறான், பேர் வச்சுக்கிறான்.
லண்டனுக்கு ஏய், அவன் நாட்டுக்கு ஒரு பேர் வச்சுக்கிறான்.
அதாவது மொழிதான் மாறி போச்சு, மொழிதான் மாறி போச்சே தவிர நம்ம பிறந்தது என்னன்னா பெண்ணாக பிறந்தது நாம் ஒருத்தி தான் நான் பிறந்தேன்.
மொழி மாறி போச்சு. ஏய் ஏய், நீங்கதான் உலகம் மின்னு சொன்னது மின்னு.
ஆமா, இந்த உலகத்துல ஆம்பளை எல்லாம் பிறக்கல.
ஆம்பளை பிறக்கல.
எல்லாம் சொல்லுவான், என்ன சொல்லுவான்?
ஏய் ஏன் ஆம்பளை தான் பிறக்கல, ஆம்பளை தான் மேல.
ஆம்பளை தாண்டா மேல, ஆம்பளை தாண்டா மேல. அம்மா ஆம்பளை மேலையா?
ஏய், இல்ல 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 இல்ல, ஆம்பளை பரிசு இல்ல, சக்தி தான் பரிசு.
அவன் பெருசாடா? ஆம்பளை பெருசா? டெமினேட்டி சொன்னு வச்சுக்க, ஊந்து கொடுத்தாலும் அந்தாண்ட.
ஐயோ ஐயோ, நான் சொல்ல மாட்டேன் அம்மா.
அத போய் வேற யாருக்கிட்டயா சொல்லு, என்கிட்ட சொல்லாத.
நான் வாங்கன்னு சொல்ல மாட்டேன்.
ஆமா, அப்படி இருக்கிற காலத்திலே இந்த பெண்ணாகப்பட்டவள் பிறந்து விட்ட தருவாயிலே ஆண் துணை ஒன்று வேண்டும்.
ஏய் ஏய், ஆமா.
ஏய், எதுக்காக ஆணை படைச்சேன்னு தெரியுமா?
ஓ, ஏன் அம்மா?
ஏய், எனக்கு என்ன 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 பண்ணுவான், நாலு பேரை அடிச்சுட்டு வாடான்னு சொல்றதுக்கான ஆம்பளை வச்சு படைச்சேன் கிடையாது.
ஓ, ஆ ஆ, பின்ன எதுக்கு?
நாளை போய் நாலு பேர் ஆம்பளை இருந்தா பாரு, இன்னைக்கு சொல்லுவாங்க பொம்பளைங்க எல்லாம், தாதா என் வீட்டுக்கார நீ போய் அந்த வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்கார என்ன தப்பா பேசிட்டான், நீ போய் அவனை நாலு அடி அடிச்சுட்டு வா அப்படி சொல்றாங்க இப்ப பொம்பளைங்க.
ஆ ஏய் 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 ஆ ஏய் ஓ, ஏய், எதுக்காக?
டேய், இதெல்லாம் கிடையாது. அவனை எதுக்காக வச்சிருந்தேன்? என் இன்ப சுகண்டா, என் காமத்தை அடக்கணும்.
ஆ, காமத்தாரணும்.
அப்படி ஆள் வேண்டுமே என்று முதன் முதல்ல என்ன செஞ்சேன் தெரியுமா?
ஏய் ஏய்,
ஓர் மண் பிண்டத்தை எடுத்து படைத்தேன்.
படுத்துங்க.
ஒரு மண்ணை எடுத்து படைச்சேன்.
ஆ ஏய் ஏய் ஏய்,
படைத்து அதற்கு உயிர் கொடுத்த காலத்திலே அந்த பிண்டகமா பட்டது. அம்மா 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 என்று குரல் கொடுத்தது.
ஐயோ ஐயோ, நீ காமத்துக்கு படிச்ச அம்மான்னு வருது, புள்ளைய வருது, இனி என்ன பண்ணிக்காத, ஒண்ணுமே பண்ண முடியாது.
என்ன பையா? ஆமா, புள்ளையா வருதா? என்ன பண்ண முடியும் என்னால? ஏய், எப்படி அம்மா என்று சொல்லிவிட்டதோ அம்மா என்று சொல்லுக்கு அர்த்தமாக வில்லப்படும் அப்படி என்று மனதில் எண்ணி என் பிள்ளையாக்கி கொண்டேன்.
ஓ ஏய் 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 ஏய், விநாயகர் பெருமான்.
அவர்தான் யாரு? தாய் விநாயகப் பெருமான். முதன் முதலே படைக்க முதல் கடவுள்.
ஏய்
இன்னைக்கு எல்லாம் பவனி எந்த ஆலயத்துக்கு போனாலும் விநாயகருக்கு தான் முதல் கடவுளாக இருக்க முடியான அவருக்கு தான் கற்பூர தீபம் ஆராத்தி எல்லாம்.
ஏய் ஏய், கல்பரா ஏய் ஏய் ஏய்
ஆமா, முதல் கடவுள் அவர்தான். ஏன்னா முதலாலே படைக்கப்படுகிற கடவுள் மும்மூர்த்திக்கு முதல் மூர்த்தியா படைக்கப்பட்டது.
ஏய் ஆ பரம விநாயகர் இல்ல.
எல்லாம் சொல்லாங்க கைலாய பரமா பரம புள்ள விநாயகர் எல்லாம் சொல்லலாம். டேய், இந்த பரமன கைலாய ஈசனை முதல்ல படைக்கல, இந்த விநாயகர் பெருமானை முதல்ல படைச்சேன்.
ஓ ஏய் ஆ
இன்னைக்கு எல்லா ஆலயத்துல பாத்தீங்கன்னா முதல் கடவுளா இருக்கும்னா விநாயகர் பெருமான்.
விநாயகர் பெருமான்.
அப்படி என்று சொல்ல முடியாத விநாயகர் பெருமானை உருப்படம் செய்து என் பிள்ளையை ஆக்கி கொண்டு ஒரு புறம் அமர் செஞ்சேன்.
ஏய் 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 ஓ
நான் இரண்டாவது ஒரு பிண்டத்தை படைத்தேன்.
இரண்டாவது சார் அதானே அதானே.
சும்மா விடுவேனா? நான் என்ன சாதாரண பொம்பளையா?
ஏய்
அப்படி இரண்டாவது பிண்டத்தை படைத்து அதுக்கு உயிர் கொடுத்த காலத்திலே அந்த பிண்டகமப்பட்டது தங்கா தங்கா
ஏய் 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 ஐயோ, தங்காடு கூட்டி போச்சா?
பையா, அது தங்கா என்று சொன்ன உடனே என் அங்கமெல்லாம் எவர் நடுநடுங்க கொண்டது.
ஆ ஏய் ஏய் ஓ நடுக்க போச்சு.
என்னடா போச்சு, இதாவது நம்மள கணவனா ஏத்துக்கலாம் பார்த்தேன், ஆம்பளையானு ஏத்துக்கலாம் பார்த்தா இது தங்கா என்று விட்டதே.
ஏய் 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 ஏய்
அப்படியானால் என் சகோதராக்கி கொண்டேன். அவர்தான் அந்த எம்பெருமான், அந்த வைகுந்த வாசனை படைத்தது நானே.
ஏய் ஓ ஏய் சீம நாராயணன் திருட்டு பையன்.
பையா, யாரு? ஸ்ரீம நாராயணன் திருட்டு பையன், பேமானி, கெமினேட்டி.
ஐயோ, ஏமா ஆ ஓ ஒன்னு ஏங்க ஏங்க
அப்படி ஒன்ன சொல்ல என் அண்ணனை சொன்னான். எப்பா சொல்லணும்.
அமைதி அமைதி, சைலன்ஸ்.
என்ன வேணும் டீயா?
என்ன காப்புறா உங்க காப்புறா?
என்ன வேணும்? ஆ டீ வேறு எதுவும் தர பிஸ்கட்டு.
அப்படி மூன்றாவது பிண்டத்தை
ஏய்
பிஸ்கட் இல்லை.
படைக்கிற
நான் டீ சொல்லிட்டேன்.
ஏய்
காலத்திலே அது பெண்ணை என்று விட்டது.
பிஸ்கட்டை கடைசி வேறு.
ஏய் ஆ ஏய் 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 ஓ நான் இல்லை.
மூன்றாவது பிண்டத்தை படைச்சேன், பெண்ணை என்று விட்டது. என் யாரு? என் கணவராக்கி கொண்டேன். பேசுறதுக்கு நேரம் இல்லை, அதனால என் கணவராக்கி கொண்டேன்.
ஏய் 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 கைலாய நாதன்.
அவர்தான் யாரு? அந்த கைலாய நாதன் என்ப யாரு?
ஏய் பரமேஸ்வரன் ஏய் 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 நீ சொன்னதுக்கு ஏய் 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 குடுப்பியா?
அந்த பரமன் முக்கன் படைத்த ஈசன். அந்த பரமனை மறைந்து அப்படி இருக்கிற காலத்திலே யோ பரமநாதா, முக்கன் யாரு? அடே ஆன்மகா, உன்னை திருமணம் செய்ய போகின்றேன் அப்படி என்று சொன்னதற்கு பார்த்தான் அந்த ஆன்ம அகப்பட்டவன், பெண்ணே பார்வதா, உன்னை திருமணம் செய்ய வேண்டுமானால் நான் கேட்பதை நீ கொடுப்பாயா? வரதட்சணை இப்ப சொல்றாங்க.
ஆ
அப்ப அந்த காலத்திலே வரதட்சணை, நான் பிறக்கும் போது எனக்கு கல்யாணம் நடக்கும் போது வரதட்சணை வந்து போச்சு. நான் கேட்டாங்க.
கேட்டு போட்டாங்க ஆண்கள்.
அப்படி கேட்ட உடனே அப்பா என்னை திருமணம் செய்ய வேண்டுமானால் நீ எதை கேட்டாலும் தருகின்றேன் அப்படி என்று சத்திய பிராமணம் செய்து கொடுத்தேன்.
ஏய் ஆ ஏய் ஐயோ சத்தியம் கொடுத்தீங்க.
ஆமா ஆமா.
என்ன கேட்டாரு? ஆ ஏய்.
பெண்ணே, நீ பிறக்கும்.